தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வானுச்சு. வரலாறு ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும்.
இங்கே வந்து பாடுறா. ஏதாவது ஒரு இடத்துல ஊத்து கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனால் ஆற்றுலேயே ஊத்து இருக்கு பார்த்தியா?
ஆற்றுலேயே ஊற்று வேற லெவல்ரா.
இங்கே வந்து நிறைய பேர் பக்கத்தில் உள்ள வீடுலாம் வந்து இங்கே தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
தண்ணி கம்மியாக இருக்குது, எப்படி 2-3 குடம் கொண்டு போகிறாங்க?
கப்பில் மோப்பாங்க, மோக்க மோக்க ஊறிக்கிட்டே இருக்கும்.
மோந்து மோந்து ஊற்றிடுவாங்க. இப்போ நம்ம கால் உள்ள வைக்கலாமா என்னடா?
கால் உள்ள வைக்கக்கூடாது.
அப்போ மோந்து குடிக்கிட்டா இப்படி.
ஏய் குழி தூத்து விட்றாதடா.
அவ்வளோதான், மண்ணை ஃபுல்லாக இப்போ மூடிடுவேன்.
அப்படியே ரெண்டு கையிலையும் இப்படி மோரு.
கூலிங்காக இருக்கா சூடாக இருக்காடா வெயிலுக்கு?
கூலிங் தான்டா இருக்கு.
ஏன் சொன்னா கூலிங்காக இருக்கா சூடாக இருக்குதா?
இவனே இவனே அழுக்காகுதுடாடி.
கூலிங் சூடாக இருக்கு. இங்கே வர அந்த வந்து கலரை
யவ்வா பயங்கரமாக இருக்குடாடி. ஏய் அழுக்காக்கி விட்டான்டா.
வெயிலா? டேய்
அவன் அங்கே உட்காந்துருக்கேன்.
சில்லுன்னு இருக்கா? இங்கே வர தெரியுதா? இப்போ யாராலும் காக்கணும் கரைச்சி ஊற்றி விட்டுட்டு இங்கே இங்கே நம்மால பாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ரெடி பண்ண வந்து இதுக்குள்ளே உள்நீச்சல் அடிச்சு
நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுல தண்ணி குடிச்சிருக்கீங்களாங்கிறதெல்லாம் சொல்லுங்க. இதுதான் எனக்கு இதோட.
இவன் ஊத்த தூத்து ஊத்த தூத்து விட்றான்டா அவன்.
ஏய் ஏய் அப்படிலாம் பண்ணாரா?
ஏ இவன் எங்கடா தூத்து விட்றேன்?
அவன் நைட்டு அவன் பண்ணது போல அவன் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கேன் செதுச்சுட்டு. இவன் அந்த சாக்கு வச்சிருக்கோம்ல, அது யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மினரல் வாட்டர் மாதிரி இருக்குடா, கேனில் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு.
சூப்பராக இருக்குடா நிஜமாலுமே. இந்த மாதிரி ஊற்று தண்ணியெல்லாம் நிறைய இடத்துல வந்து இப்படி கையில் கூட மோந்து குடிக்காத அளவுக்கு கிடக்கும். அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, துண்டு வச்சுருப்போம்ல, அந்த துண்டை எடுத்து அந்த தண்ணியில் நனைச்சி எடுத்து புழிஞ்சு குடிப்பாங்க. ஆனால் நம்ம வச்சுருக்க துண்டெல்லாம் எடுத்து குடிச்சோன்னு வையே, இங்கன தொடப்போம் இங்கன தொடப்போம் எல்லா சைடும் தொடச்சிருப்பான். அதை எடுத்து புழிஞ்சு வச்சு குடித்தோம்னா அவ்வளோதான், அழுக்கு உள்ள உடம்புக்குள்ளே போயிடும்.
வியாதி வந்து செத்துற விட்டு.
அடுத்து கொஞ்ச நாளில் வியாதி வந்து செத்து போயிடுவான். நல்லா இருக்குது ஊற்று தண்ணி, சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணியிருப்பீங்க. பண்ணாமல் இருந்தாலும் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஏதாவது ஆற்று இருந்துச்சுன்னா ஆற்றுல வந்து ஒரு குழியை பறிச்சிங்கன்னு வைங்களேன், அதுக்குள்ளே இருந்து தண்ணி ஊறுது.
ஏன்னா இன்னும் சில இடங்களை காட்டுறோம் தண்ணி ஊறி இருக்கு.
ஆமாம், இங்கிட்டு நிறைய இடம் கிடக்குது.
Más, se viene el pasito de la Martita, número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Ella.